ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இப்போ நான் இந்த அவகோடா ஜூஸ் போட போகிறேன். வாங்க. இது வந்து என்னென்னு சொல்கிறது, காய் பதமாக தான் கிடைக்கிறது. இன்றைக்கு தான் நல்ல பழமாக கிடைச்சிது நண்பர்களே. பார்த்தீங்களா? எனக்கு இது நல்லாவே பிடிக்கும் நண்பர்களே. இங்கே இந்த மாதிரி வலிச்சு எடுக்கணும் பார்த்தீங்களா? இப்போ எடுத்து இந்த மிக்சி கப்பில் போடணும். உடலை எடுத்து உள்ளங்கையில் வைக்கவும் அந்த மாதிரி எடுத்து எடுத்து இதில் போடணும் பார்த்தீங்களா? அப்படியே குழந்தை பிள்ளை மாதிரி வேறு நண்பர்களே, நல்ல பழமண்டா, கணக்கான பழமண்டா. இந்த மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வெட்டி போடுவோம். எல்லாத்தையும் போட போகிறேன். ஏன் சொல்லுங்கள், சரியான தாகமாக இருக்கு நண்பர்களே எங்களுக்கு. அதால் நாங்கள் ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம். இப்போ முதல்ல எல்லாத்தையும் இப்படி வலிச்சு எடுத்துட்டு வாரோம். நாங்கள் பாருங்க, தோ பெரிய சீட்ஸ் உண்டு. எல்லாமே வெட்டி எடுத்தாச்சு. இதில் சீனி சேர்ப்போம். எங்களோட இனிப்புக்கு தேவையான அளவு. இப்போ நான் ஒரு ரெண்டு கரண்டி சேர்க்கிறேன். இப்போ வந்து பார்த்துட்டு சேர்க்கலாம். இதில் வந்து ஒரு கொஞ்சமாக எங்கர் பவுடர் சேர்க்கிறேன். கணக்கு சேர்க்கக்கூடாது, இவ்வளோ. இனி தண்ணி சேர்ப்போம். இது எங்களோட ஜூஸுக்கு தேவையான அளவு இவ்வளோ சேர்ப்போம். வேண்டாம், இந்த மகனுக்கு இந்த ஜூஸ் வந்து களியாக கொடுக்கக்கூடாது, அவருக்கு தண்ணியாக வேணுமா. இப்போ இது நல்லா அரைச்செடுப்போம். ஜூஸ் ரெடி, வாங்க குடிக்கலாம். தம்பிக்கு இதில் ஊற்றுவா, அம்மாக்கு இதில் ஊற்றுவா. பாருங்க நண்பர்களே. ம், இது கண்ணுக்கெல்லாம் நல்ல தெரியுமா. இந்த அவகோடா கிடைச்சதுண்டா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ஜூஸ் போட்டு குடியுங்க. இப்போ பாருங்க, ஜூஸ் ரெடி. ம், குடிச்சு பாருங்க நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம், எப்படி இருக்கு?
நல்ல நல்ல.
வேற லெவலாக இருக்கு நண்பர்களே. ஒரே மழை மழையாக ஊற்றி கொண்டு இருந்துச்சு. அப்போ ரெண்டு நாளாக நல்ல வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்கு இதமா சுமையா இருக்கு நண்பர்களே. ம், நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்க இந்த பழம் கிடைச்சதுன்னா வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க. கண்ணுங்களுக்கெல்லாம் நல்லா. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டா.